கோவையில் அனைத்து பிராமணர்கள் சங்கத்தினர் பிராமணர்களுக்கு எதிராக செயல்படுபவர்கள் மீது PCR சட்டத்தை அமல்படுத்த கோரி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை பந்தயசாலை பகுதியிலுள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அனைத்து பிராமணர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பிராமணர்களுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் தவறான கருத்துக்களை பதிவிட்டும் பூணூல் அறுப்பு, குடுமி அறுப்பு மற்றும் பிராமண பெண்களை இழிவுபடுத்துதல் போன்ற சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அனைத்து பிராமணர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் பாலசுப்ரமணியன் கூறும்போது, பிராமணர்கள் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு பேசும் நபர்களை கண்டிக்க மத்திய மாநில அரசுகள் உடனடியாக PCR சட்டத்தை இயற்றக் கோரி கோரிக்கை விடுத்துள்ளதாகவும், கடந்த சில நாட்களாகவே பிராமணர்களை இழிவுபடுத்தும் விதமாக திராவிடர் கழகத்தினர் அவசொற்களை சொல்லி வருகின்றனர். இவற்றை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கைகளை விடுப்பதாக கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
குருப்யோ நமகா. அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் PK Balasubramanian பேசுகிறேன். இன்று 7/10/2024 தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பு பிராமண சங்கங்கள் அனைத்தும் இணைந்து அதனுடன் பல சமுதாய சேவைகளில் உள்ள வாய்ஸ் ஆஃப் கோவை, அனுமன் சேனா, இந்து முன்னணி, அனைத்து ஜாதி கட்சி தலைவர்களும், இந்து விழிப்புணர்வு முன்னணி தமிழகம், இந்துஸ்தான் மக்கள் சேவா இயக்கம் போன்ற பல இயக்கங்கள், பல சமுதாயங்களுடைய ஒன்றிணைப்பு ஒரு குரலில் பிராமணர்களை தமிழ்நாட்டில் காக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு கோரிக்கை. அதற்காக தகுந்த சிறப்பு PCR சட்டம் ஒன்று இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு கோவை மாவட்ட ஆட்சியாளர் மூலம் அனுப்பும் கோரிக்கை போராட்டமாக இன்று துவக்கியுள்ளோம். இதன் மூலம் நமது மாநில மத்திய அரசுகளை இதுவரை இந்து மதம் காத்து நிற்கின்ற வேரூன்றி நிற்பதற்கு காரணகர்த்தாவான பிராமண சமுதாயத்தை தேவையற்ற வகையிலே சிலர் செய்தித்தாள்களிலும் பத்திரிகைகளிலும் பொதுவெளியிலும் இழிவாக பேசுவதை தடுக்க ஒரு சிறப்பு சட்டம் வேண்டும் என்றும், அப்படி இழிவுபடுத்தோர் மீது உடனடியாக கடுமையான சட்டம் மூலம் அவர்களும் வாழ்வதற்கு இந்த நாட்டில் உரிமை உண்டு. இந்த நாட்டினுடைய சட்டம் பிராமணர்களை அரவணைத்து செல்வதற்கான சட்டம்தானே ஒழிய பிராமணர்களை இழிவுபடுத்தி ஒழிக்கக்கூடிய சட்டம் அல்ல. ஆகவே இந்த நாட்டினுடைய சட்டத்தின் அடிப்படையிலே இந்த பிராமணர்களையும் வாழவிட வேண்டும், அவர்கள் உரிமை காக்க வேண்டும். அவர்களை இழிவுபடுத்தி கேளனமாக ஏலியாக பேசுவோர் மீது கடுமையான சட்டத்தை ஒன்று இயற்றி அவர்களை காப்பாற்றப்பட வேண்டும், அவர்கள் சுயமரியாதை காப்பாற்றப்பட வேண்டும் என்று கோரி இன்று கோரிக்கை மனு கொடுத்துள்ளோம்.